தமிழ்நாடு நாகப்பட்டினத்திலிருந்து யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வரையான கப்பல் சேவைகள் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி மீண்டும் ஆரம்பமாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கப்பல் சேவைக்காக கொள்வனவு செய்யப்பட்ட சிவகங்கை கப்பல் மே மாதத்தின் முதல் வாரத்தில் அந்தமானிலிருந்து சென்னை நோக்கி பயணிக்க உள்ளது. அங்கு மறுசீரமைப்பு பணிகள் நிறைவடைந்த பின்னர் மே மாதம் பதினோராம் தேதி நாகை மாவட்டத்திலிருந்து காங்கேசன்துறைக்கு பரீட்சார்த்த சேவையில் ஈடுபட உள்ளது. மே மாதம் பதிமூன்றாம் தேதி தொடக்கம் ஒவ்வொரு நாளும் கப்பல் சேவைகள் நாகையிலிருந்து காலை எட்டு மணிக்கு புறப்பட்டு மதியம் பன்னிரண்டு மணிக்கு காங்கேசன்துறையை வந்தடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் பிற்பகல் இரண்டு மணிக்கு காங்கேசன்துறையிலிருந்து புறப்பட்டு மாலை ஆறு மணிக்கு நாகையை சென்றடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இருவழி பயணத்துக்காக அண்ணளவாக முப்பத்தி நான்காயிரத்து இருநூறு ரூபாய் அறவிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு ஒவ்வொரு பயணியும் தம்முடன் இருபது கிலோ வீதம் மூன்று பொதிகளை எடுத்துச் செல்ல முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கப்பலின் நுழைவுச்சீட்டு விற்பனை முகவர் நிலையம் யாழ் மருத்துவமனை வீதியில் அமையவுள்ளதுடன் இணையத்திலும் நுழைவுச்சீட்டு பதிவுகளை மேற்கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.